Hi hello, welcome to Dhakshi samaiyal. இன்றைக்கி இந்த நம்ம Dhakshi சமையலை சூப்பராக சிம்பிளாக ஒரு குட்டி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா thoothuvalai chutney. தூதுவளை சட்னி வந்து ரொம்ப நல்லது. இதுதான் தூதுவளையோட பழம், காய். அது வந்து காயாக இருக்குது, அப்புறமா பழுத்துச்சுன்னா அது சீட்ஸ் நம்ம போட்டால் செடியாக வரும். இந்த தூதுவளை சட்னி சாப்பிட்றதுனால சளி எல்லாமே கரைஞ்சி சூப்பராக நல்லாயிடும். ஸோ இந்த தூதுவளையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்டு பகுதியிலையுமே பாருங்கள் முள்ளெல்லாம் இருக்கும், அந்த லீஃப்லேயுமே முள்ளெல்லாம் இருக்கும். ஸோ அந்த முள்ளெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம சட்னி செய்கிறதுக்கு ரெடி ஆகிடலாம். இப்போ நான் லீஃபெல்லாம் எடுத்து அந்த முள்ளெல்லாம் எடுத்துகிட்டு லீஃபை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து தேவையானது சின்ன வெங்காயம், பூண்டு, புளி. புளி வந்து நான் குட்டியூண்டு சைஸ் லெமன் சைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா தேவையான கருவேப்பிலை, சீரகம், மிளகு ரெண்டுமே எடுத்துக்கிறேங்க. அதுக்கப்புறமா உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு ரெண்டுமே ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். அப்புறமா தக்காளி வந்து நான் ஒன்று முழுசாக போடல, பாதி தக்காளி அளவுக்கு மட்டும்தான் எடுத்திருக்கேன். அப்புறம் கொத்தமல்லி, அப்புறம் காரத்துக்கு ஏற்ப காஞ்ச மிளகா. சின்ன வெங்காயம் வந்து தூதுவளை சட்னியில் நம்ம ஆட் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு சின்ன வெங்காயத்தை எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நம்ம பேன் வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சிடலாம். இதில் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் லைட்டாக காஞ்சி வந்ததுக்கப்புறமா நம்ம எல்லா இன்க்ரீடியன்ஸும் ஒன்று ஒன்றா ஆட் பண்ணலாம். இப்போ ஃபஸ்ட் வந்து நம்ம ஆட் பண்ணுறது என்னென்னா மிளகு சீரகம். ஏன் மிளகு சீரகம் ஆட் பண்ணியிருக்கேன்னா இது சளிக்கு வந்து ரொம்ப நல்லது. அதனால் மிளகு சீரகம். அடுத்து வந்து உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு. உளுத்தம்பருப்பு கடலப்பருப்பு சேர்க்கறதுனால ஒரு நல்ல டேஸ்ட் கிடைக்கும். இது நல்லா லைட்டாக வறுத்ததுக்கு அப்புறமா அதுக்கு அடுத்தபடியான இன்க்ரீடியன்ஸ் என்னென்னா காஞ்ச மிளகா. காஞ்ச மிளகா நம்ம எண்ணெயிலே போட்டுக்கலாம். இப்போ காஞ்ச மிளகா ஆட் பண்ணதுக்கப்புறம் பூண்டு, நான் வந்து ஒரு 4-5 பூண்டு எடுத்திருக்கேன். நல்லா தோல் நீக்கி எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு ஆட் பண்ணதுக்கப்புறமா நம்ம இதில் சின்ன வெங்காயம் நல்லா வாஷ் பண்ணி தான் எடுத்திருக்கேன். ஒரு 20 சின்ன வெங்காயம் போல் இருக்கும். ஸோ அதையும் எடுத்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். இப்போ இந்த சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகா, பூண்டு, மிளகு, சீரகம் இதெல்லாம் நல்லா ஃப்ரை ஆகிட்டு இருக்கிறப்பவே நம்ம வந்து புளியும் அதிலே ஆட் பண்ணிக்கலாம். மோஸ்ட்லி வந்து புளியும் அதிலே ஆட் பண்ணிக்கிட்டால் நம்மளுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. இது நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த மாதிரி லைட்டாக பொன்னிறம் ஆனதுக்கு அப்புறமா நம்ம இது கூட நம்ம எடுத்து வச்சுருந்த அரை பங்கு அளவுக்கு தக்காளி எடுத்துக்கலாம். தக்காளி வந்து ஒன்றும் ஃபுல்லாகவே போடலாம். பட் ஆனால் தூதுவளை சட்னிக்கு தக்காளி போட வேண்டிய அவசியம் இருக்காது. பட் இருந்தாலும் டேஸ்ட்டுக்காக நான் தக்காளி மட்டும் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு இப்போ அதை நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நான் தூதுவளை லீஃபை வந்து போட போகிறேன். தூதுவளை இலை வந்து அந்த முள்ளெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா மருந்தெல்லாம் அடிப்பாங்க. ஸோ நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம்.
எல்லாமே நல்லா வதங்கி வரணும், எதுவுமே பச்சையாக இருக்கக்கூடாது. எல்லாமே பச்சை வாடை போகிற அளவுக்கு நம்ம நல்லா வதங்கிக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு தூதுவளையில் வந்து நல்லா வதங்கியாச்சு. இப்போ இது கூட வந்து நம்ம சேர்க்குற முக்கியமான இன்க்ரீடியன்ஸ் வந்து கருவேப்பிலை. கருவேப்பிலை வந்து எல்லா சட்னிக்குமே ரொம்ப நல்லது. எந்த சட்னி செஞ்சாலும் நீங்கள் அதில் கருவேப்பிலை கண்டிப்பாக ஆட் பண்ணிக்கோங்க, சூப்பர் டேஸ்ட்டு கொடுக்கும். அப்புறமா கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி எடுத்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு கடைசியில் வந்து இதில் கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதெல்லாமே நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதங்கிறதுக்கு அப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு என்ன பண்ணணும், அது ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு எல்லாமே நல்லா வதங்கி வரணும். இப்போ இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கிறேன். இது குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், பெரியவங்களும் சாப்பிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்க கொடுக்குற மாதிரி இருந்தால் காரம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதை மிக்சியில் ஜாரில் மாற்றியாச்சு. இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். உங்களுக்கு தேவைப்பட்ட கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க, நிறைய சேர்த்துட வேணாம், தண்ணி மாதிரி ஆகிடும். கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கினா போதும். இப்போது நம்ம சட்னி அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ அது வந்து தாளிப்புக்காக நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விடுறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு இது நல்லா காஞ்சி வந்ததுக்கப்புறமா அதில் கொஞ்சம் கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம என்ன போடுவோம், கருவேப்பிலை போடுவோம். இதோ கருவேப்பிலை போட்டுறேன். இப்போது வந்து நம்ம சட்னி வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. தூதுவளை சட்னி உண்மையிலே ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இது பெரியவங்கள்லேருந்து சின்னவங்கள்லேருந்து எல்லாருமே சாப்பிடலாம். தாளிப்பை மிக்ஸ் பண்ணிவிட்டு அவ்வளோதான், சூப்பரான சுவையான தூதுவளை சட்னி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிட்டு எனக்கு சொல்லுங்கள். பாய்.